Hi friends, welcome back to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக் சுண்டலுங்க. வாங்க பார்க்கலாம். இது வேர்க்கடலை சுண்டல். இதை வந்து பச்சை கடலைங்க, வறுத்த கடலைலாம் இல்லை, பச்சை கடலையே நான் ஒரு 3 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம குக்கரில் சேர்த்து ரெண்டே ரெண்டு விசில் விட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஃபர்தராக என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ நான் இப்போ வேர்க்கடலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க, தண்ணி இல்லாமல். இப்போ வந்து நம்ம குக்கரில் ஆட் பண்ணி இதை வேக வச்சுக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் இதில் உப்பு கம்மியாக கூட போட்டுக்கலாம். சப்போஸ் பத்தலை அப்படின்னா நம்ம சுண்டல் தாளிக்கும் போது கூட சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை மூடி வச்சு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு விசில் வந்துச்சு, இன்னும் ஒன்று வந்தால் போகிறோங்க. நமக்கு வேர்க்கடலை நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த விசில் அடங்கினோடனே நம்ம எடுத்து சுண்டல் தாளிச்சிடலாங்க. ஸோ வேர்க்கடலையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஸோ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இது வந்து விசில் அடங்கட்டுங்க, நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ நம்ம விசில் அடங்குற வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு தேவையான சுண்டல் தாளிக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாங்க. ஸோ இதுதாங்க தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சுண்டல் தாளிக்கிறதுக்கு. இன்றைக்கி பை சேஞ்ச் வந்து என்னோடய பொண்ணு வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா. ஸோ அவளோட ஆசைக்காகங்க. இது குட்டி சொல்லுங்கள்.
மிளகா,
பச்சை மிளகா,
செட்டு மிளகா, பச்சை மிளகா, எண்ணெய், கடுகு, தேங்காய், வெங்காயம்,
பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், ஓகே.
வெங்காயம் தூள்.
இதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். நான் எதுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கியிருக்கேன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இதுனா நம்மளே பொறுக்கி எடுத்து கொடுக்கலாம், வாயில் படாமல் இருக்கும். நம்ம பெரியவங்க மட்டும் சாப்பிட்டா நல்லா ஃபைனாகவே சாப் பண்ணி சேர்த்துக்கலாம், ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் இது வந்து சுண்டலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா சுண்டலுக்குமே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வந்து தாளித்து பாருங்கள், உண்மையில் டேஸ்ட் நல்லாவே இருக்கும், அருமையாக இருக்கும். இங்கே ஒரே ஒரு குட்டி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் மீன்ஸ் பெரிய வெங்காயத்துலேயே சின்ன அளவு இருக்கும் இல்லையா, அதை வந்து நான் நைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேங்காய் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறோம் கடுகு தாளிக்கிறதுக்கு. ஸோ விசில் அடங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுண்டல் சேர்த்துக்கலாங்க. வாங்க.
ஸோ நான் இப்போ வானொலி வச்சு ஹீட் பண்ணியிருக்கேங்க. ஹீட் ஆகட்டும், வானொலி நல்லா ஹீட் ஆகட்டும். வானொலியில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு விட்டு நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிக்கலாங்க. அதில் இப்போ நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சட்டுன்னு வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எல்லா டிஷ்லுமே வெங்காயம் தனியாக வதக்கும் போது அதுக்கு ரெண்டே ரெண்டு உப்பு சேர்த்துட்டு வதக்கினீங்கன்னா சீக்கிரமே வதங்கிடுங்க வெங்காயம். இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும், வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இது நல்லாவே வதங்கிடுச்சுங்க. இப்போ இது வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நம்ம வேக வச்ச இது ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சுங்க. இதை நம்ம வந்து தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சுங்க, தண்ணி இல்லாமல். இப்போது வதக்கின வெங்காயத்தில் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வதக்கு வதக்கிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், பட் அதில் உள்ள காரம் ஃபுல்லாக இறங்கும், குழந்தைங்களுக்கு உரைக்குங்கிறதுனால நான் இப்போ லாஸ்ட்டாக சேர்க்குறேன். நீங்கள் முன்னாடி வேணாலும் நீங்கள் வதக்கிக்கலாம் போட்டு. சூப்பர். வேக வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பர். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கல அப்படின்னா இப்படியே கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். இல்லை வெங்காயமும் எங்களுக்கு பிடிக்கல, சில டைம் வந்து நம்ம நவராத்திரி கொலுவுக்கு விரத நாட்களில் பண்ணும்போது வெங்காயம் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ அப்போ வெங்காயம் வேண்டாம், நீங்கள் வெறுமனே கடுகு பச்சை மிளகாய் தாளித்து இது மாதிரி நீங்கள் வெறுமனே பண்ணிவிட்டு அதில் தேங்காய் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் விரும்புகிறவங்க இது மாதிரி வெங்காயமும் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காவை ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சில பேர் இறக்கி வச்சு தேங்காய் போடுவாங்க. அது ஆனால் சில டைம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம சூட்டில் ஒரு பெரட்டு பெரட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா சூட்டில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ சுண்டல் ரெடிங்க. இப்போ நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை 2 இருந்தால் போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். சுண்டல் ரெடிங்க. ஸோ பாருங்கள், இப்போ நான் வந்து சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ணுற சுண்டலில் உப்பு பத்தலைன்னா நீங்கள் வந்து சால்ட்டு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வதக்கும் போதே நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருந்தால் சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எப்போதுமே ஒரு பொருளில் உப்பு கூட இருந்தால் நம்மளால் சாப்பிடவே முடியாது. உப்பு கம்மியாக இருந்தால் கூட அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுங்கிறத விட ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க இது. ஏன்னா வேர்க்கடையில் உள்ள சத்துக்கள் வந்து 1 2 இல்லை நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ வந்து சத்துக்கள் இருக்குது. நீங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தரலாம். பெரியவங்க, சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டுக்கு தேங்காய் சேர்க்காம கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தது வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சுண்டலுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கங்க. அது கூட ஆல் அதையும் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வெயிட்ங்க, என் பொண்ணு லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணணும்னு ஆசைப்படுறா. ஸோ சொல்லு குட்டிம்மா.
சுண்டல் செஞ்சாச்சு. நீங்களும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களும் செய்யுங்க, செஞ்சு பாருங்க. பாய்.
ஓகேங்க. Okay friends, bye, thank you.